நம்ம சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு கல்வி முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே விவசாயத்தை வந்து விவசாயம் பண்றவங்க எல்லாரும் பையனும் புள்ளியும் பெரம்பெடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க, விவசாயத்துக்குள்ள வந்துடாதான்னு அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ச சமுதாயத்துல விவசாயிகள் நமக்கு வந்து போர் வீரர்கள் அளவுக்கு மதிக்கத்தக்கவங்க. அவங்கள வந்து நாம மதிக்கணும், அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. இப்போ விவசாயினா பொண்ணு கொடுக்கறது இல்லைங்கிற நிலைமை மாறி விவசாயியா இருக்கானா நான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்ற நிலைமை வரணும். ஏன்னா இன்னைக்கு ஃபியூச்சர்ல சாப்பாடு, உணவு, தண்ணிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். அதை இன்னும் கையில் எடுத்துட்டு இருக்கிறவங்க நம்ம விவசாயிகள் தான். இன்னைக்கு விவசாயிகள்னா அறுபது வயசு தாண்டினவங்கன்ற ஒரு நிலைமை இருக்கு. விவசாயிகள்னா அறுபது வயசு தாண்டினவங்கள யங்ஸ்டர்ஸும் விவசாயத்துக்கு வரணும். ஸோ இப்படி பொதுவாகவே நம்ம சமுதாயத்தில் விவசாயிகள் பற்றின கண்ணோட்டம் மாறணும். இங்கே விவசாயிகளை வந்து யங்ஸ்டர்ஸ் எடுத்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள அங்கீகரிக்கணும், அவங்களுக்கு சொசைட்டியில் ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்படிங்கும்போது உழவன் ஃபவுண்டேஷன் நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து இயற்கை சார்ந்த விவசாயம் பண்றவங்களை தேர்ந்தெடுத்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர், அது வந்து விவசாயம் மட்டும் இல்லை, அது வெட்டினரி டாக்டர்ஸாக இருக்கலாம். ஆனால் ஸோ விவசாயத்திற்கு வே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தலா இப்போ ரெண்டு லட்ச ரூபா ஒவ்வொருத்தருக்கும் காசு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பணம் எதுக்கு கொடுக்குறேன்னா அது அவங்க அது விவசாயத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. அதனால அதுக்கு அது ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுத்துட்டா ஒரு அனுமன் நதிங்கிற ஒரு நதியை அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ அந்த நதியை திரும்பி கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலை வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல உழவன் ஃபவுண்டேஷன் ஒரு பங்கு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி பதிமூணு கிலோமீட்டர் உள்ள ஒரு ஒரு வாய்க்கால் ஃபுல்லா தூர் வாரினதுல இன்னைக்கு ஒரு முப்பத்தஞ்சு குளங்கள் நிரம்பி இருக்கு. ஸோ அப்படி அந்தந்த மாவட்டத்தில் அங்கங்கே தேவைப்படுற சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம சக் நம்ம அரசாங்கம் கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு தொண்டு நிறுவனங்கும் போது அந்த நிறுவனம் சார்ந்து நம்ம என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அது செஞ்சுட்டு இருக்கோம். பட் விவசாயத்தை பற்றி இங்கேயும் பேசுறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி கருப்புசாமி.
ரொம்ப thank you sir.
நன்றி.